CSITA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம். இது திருச்சபை மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வு பதிவு. கடந்த சில நாட்களாக நான் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வெளியில் நிறைய விஷயங்களை பேச முடியல, ஷேர் பண்ண முடியல. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கோம். காரணம், ஒட்டுமொத்த திருச்சபை மக்களின் கேள்விக்குறியாக இன்னைக்கு ஒரு நீதிமன்ற ஆணை, சென்னை கிளையின் மதுரை உயர்நீதிமன்றத்தின் இன்னைக்கு ஒரு வழக்கு நம்மளை ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களை ஒட்டுமொத்த இந்த இந்திய தேசத்தில், இந்தியாவே எடுத்துக்கலாம், இந்திய தேசத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களிடத்துல கடும் அதிருப்தியை ஏற்படுத்தின ஒரு வழக்கை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபை CSITA கம்பெனியை மறைவிச்சு அதை ஏமாற்றி அந்த கம்பெனிங்கிறதே வெளியில் மக்கள்கிட்ட காமிக்காம சிஎஸ்ஐ சிஎஸ்ஐன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் மோசடி செய்த நபர்கள் இன்னைக்கு எண்ணிக்கை அதிகமாகி கொண்டு இருக்கிறது. இந்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இது 75 ஆண்டு காலமாக CSITA கம்பெனியை அதை மறைச்சி ஒரு மிகப்பெரிய சிஎஸ்ஐ மாபிய கும்பல் ஏமாற்றி கொண்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து வருகிறோம். இந்த நிலையில 1912ஆம் ஆண்டு மதுரை ரட்சணியபுரத்தில் அன்றைய ஆட்சி, அன்றைய பொறுப்பில் இருந்த அரசு ஏழை விதவைகளுக்கும் கண் பார்வை அற்றவர்களுக்கும் ஒரு நிர்வாகத்தை, ஒரு நிர்வாகம், ஒரு நிறுவனத்தையோ இல்லைன்னா ஒரு அவங்களுக்குன்னு இந்த சிப்காட் மாதிரி ஒரு கல்வி கூடங்களையோ அவங்க அந்த வாழ்வாதாரங்களுக்கு உண்டான ஒரு அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ ஒரு 31 ஏக்கர்ல என்ன பண்றாங்க, அந்த ஏழை விதவைகளுக்கும் கண் பார்வை அற்றவர்களுக்கும் பயன்பாட்டுக்காக அரசு கொடுக்கப்பட்ட நிலம் இது CSITA கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு லண்டன் மிஷன் கம்பெனிக்கு கொடுத்தது. இன்னைக்கு CSIT company எல்லாம் மாறினதுனால அது அப்படி வந்தது. இதில் இன்னைக்கு செய்தித்தாளில் நமக்கு வந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் பாருங்க. மதுரையில் அரசு நிலம் விற்பனை CBI விசாரணைக்கு தடை, உயர்நீதிமன்றம் உத்தரவு.
ஏன்னா மதுரையில் அரசு நிலம் விற்பனை சிபிஐ விசாரணைக்கு தடை. அப்போ இந்த சிபிஐ விசாரணைக்கு ஏன் மதுரை கிளை தடை விதிக்க வேண்டும்? என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வழக்கில் வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த நம்ம சகோதரர் தேவசகாயம் தாக்கல் செய்த மனு பாருங்க. இன்னைக்கு இந்த பேப்பரில் உள்ள இதை நான் படிக்கிறேன். மதுரையில் அரசின் ஒப்படைவு நிலத்தை சிஎஸ்ஐ மதுரை ராமநாதபுரம் திருமண்டலம் நிர்வாகிகள் சிலர் விற்பனை செய்தது தொடர்பாக சம்பந்தப்பட்டோர் மீது சிபிஐ வழக்கு பதிவு உயர் நீதிமன்றம் மதுரை கிளை தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவிற்கு இரு நீதிபதிகள் அமர்வு தடை விதித்தது. ஏன்னா அதுக்கு விளக்க நான் என்ன சொல்றேன், என்ன இப்போ என்னன்னா நமக்கு எட்டுன அறிவுக்கு எட்டுன விதமாக நம்ம என்ன பண்ணோம், இதை மக்கள் இடத்துல கொண்டு சேர்க்கணும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த கிறிஸ்தவ சீர்திருத்த இயக்க தலைவர் தேவசகாயம் தாக்கல் செய்த பொதுநல மனு. மதுரை தல்லாகுளத்தில் 31.10 ஏக்கர் நிலத்தை 1912இல் அமெரிக்க மிஷினரியின் American Board of Commissioner for Foreign Mission ABCFM வசம் தமிழக அரசு ஒப்படைவு செய்தது. நிலத்தை தொண்டு நோக்கம், ஆதரவற்ற பெண்களுக்கான தொழில் மையம் அமைக்க பயன்படுத்த வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டு, நிபந்தனையை மீறி சிஎஸ்ஐ மதுரை ராமநாதபுரம் திருமண்டலம் நிர்வாகம் மூலம் மோசடியாக நிலம் விற்கப்பட்டுள்ளது. போலீசில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. விசாரணை கோரி சிபிஐக்கு 2020இல் புகார் அனுப்பினேன். மனுவை பரிசீலித்து உத்தரவிட வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டார். நவம்பர் 22இல் நீதிபதி கே. ராமகிருஷ்ணன் CSITA மற்றும் சிஎஸ்ஐ மதுரை ராமநாதபுரம் திருமண்டலம் நிர்வாகிகள் நேர்மையற்ற நோக்கில் பல அரசு அதிகாரிகளின் உடந்தையுடன் அரசின் ஒப்படைவு நிலத்தை சட்டவிரோதமாக மூன்றாம் நபர்களுக்கு விற்றுள்ளனர். குற்றச்சாட்டிற்கு முகாந்திரம் உள்ளது. மோசடி பரிவர்த்தனையில் தொடர்புடைய நபர்கள் மீது சிபிஐ வழக்கு பதிய வேண்டும் இவ்வாறு உத்தரவிட்டார். இதை எதிர்த்து சிஎஸ்ஐ மதுரை ராமநாதபுரம் திருமண்டலம் நிர்வாகம் நிலத்தை ஒப்படைவு செய்த அரசு உத்தரவை தமிழக அரசு ரத்து செய்தது. நிலத்தை மீட்க உத்தரவிட்டது. அதை எதிர்த்து தொடர்ந்த வழக்கில் இடைக்கால தடை மற்றும் தற்போதைய நிலை தொடர உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவிட்டது. இது சிவில் பிரச்சனை. இதை குற்றவியல் வழக்கு போல கருதி சிபிஐ விசாரணைக்கு தனி நீதிபதி உத்தரவிட்டது ஏற்புடையதல்ல. அவரது உத்தரவிற்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று மேல்முறையீடு செய்தது. நீதிபதிகள் MS Ramesh, AD Maria கிளிட் அமர்வு. நிலம் விற்பனை 2008இல் நடந்துள்ளது. இதில் 12 ஆண்டுகள் தாமதத்திற்கு பின் 2020இல் சிபிஐக்கு தேவசகாயம் புகார் அனுப்பியுள்ளார். மேல்முறையீட்டில் முகாந்திரம் உள்ளது. தனி நீதிபதியின் உத்தரவிற்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. இது என்ன, இப்போ நம்ம கிறிஸ்தவ மக்களிடத்துல இன்னைக்கு ஒரு சலசலப்பு உண்டாக்குன ஒரு தீர்ப்பு இது. கணம் நீதிபதி அவர்கள் இதை எந்த நோக்கத்துல இந்த உத்தரவை போட்டாங்கன்னு தெரியல. இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணாலோ இல்லைன்னா ஒரு நம்பர் ஆகிறதுக்கோ குறைந்தது 3 நாள் இல்லைன்னா ஒரு வாரம் ஆகும். இது ஒரு வாரம் நம்பர் ஆகி அது விசாரணைக்கு வரணும்னு ஒரு வாரம் ஆகிரும். இது சாதாரணமாக நடக்கிற சம்பவம். ஆனால் நேற்று மதியம், நேற்றுனா 25ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு ரிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த ராமநாதபுரம் CSI நிர்வாகம், இந்த சிஎஸ்ஐ நிர்வாகம்னா யாருன்னு நினைக்கிறீங்க? பெயிண்ட் கடை ஜான்சன் அவருடைய தலைமையில் என்ன பண்றாங்கன்னா, அவர் தான் செக்ரட்டரி அங்கே இருக்கிறாரு. அந்த பெயிண்ட் கடை ஜான்சன் என்ன பண்றாரு, செக்ரட்டரியா இருந்து இந்த வழக்கை வந்து நீதியரசர்களுக்கு தவறான வழிகாட்டிப்படி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அதுல மத்தியானம் 2:30 மணிக்கு நம்பர் ஆகுது, 4 மணிக்கு தீர்ப்பு வெளியாகுது. இது கிறிஸ்தவ மக்களிடத்துல ஒரு கடும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணி நம்பர் ஆகணும்னா குறைந்தபட்சம் 4 நாட்கள் இல்லைன்னா 3 நாள் இல்லைன்னா ஒரு வாரம் கூட ஆகலாம். ஆனா இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரித்தது நோக்கம் என்னங்கிறது தெரியல. ஏன் இந்த கேள்வி நம்ம கேட்கிறோன்னு சொன்னா, கணம் நீதிபதி அவர்களுடைய கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு அந்த உரிமைகள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி எனக்கு சரியா தெரியல. இருந்தாலும் ஒரு கேஸு சிஎஸ்ஐ ஆலயங்கள் நிர்வாகமோ நில நிர்வாகமோ ஏதாவது ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீதிமன்றத்தில் நம்ம காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு கேஸ் கொடுத்தோம்னு சொன்னா, ஒவ்வொரு காவல் நிலையிலும் என்ன பண்ணாங்க, கேஸ் எடுக்க மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சுன்னு சொன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுங்களா? நீ ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்கல, பதிவு பண்ணல, நீ என்ன பண்ற, கேஸ் கொடுத்தா நாங்க நடவடிக்கை எடுத்துருப்போம்னு சொல்லி மயமலமாக காவல்துறையினர் சொல்லிடுவாங்க. நாம என்ன பண்ணுவோம், கேஸு கொடுத்து அதை உண்மையா இல்லையாங்கிறத விசாரித்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னா, அது என்ன பண்ணணும், ஒரு கேஸ் கொடுத்தாதான் என்ன பண்ணணும், நம்ம டைரக்டா என்ன பண்ண முடியாது, நீதிமன்றத்துக்கு போக முடியாது இல்லையா? அது ஒரு சில வழக்குகள் தான் போக முடியும். அப்போ அரசு கொடுத்த தானமாக கொடுத்த நிலத்தை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. இந்த விற்பனை செஞ்சதுக்கு குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அரசு தரப்பு சொல்றாங்க, நாங்க அதை என்ன பண்ணோம், திரும்ப பெற்றுக்கொண்டோம்னு சொல்றாங்க. நீங்க திரும்ப பெற்றுக்கொண்டது சரிதான். அப்போ இந்த தவறு செய்த நபர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க காலதாமதம் ஆகிறது? இது ஒரு கேள்வி. அடுத்து ஒரு சாதாரண ஒரு குடிமகன், அப்போ நீதி இது வந்து பாதிக்கப்படுறோம், சாமானிய மனுஷன் பாதிக்கப்படுறான்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில, இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல கடவுளுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பண்றோம், நீதித்துறையும் டாக்டர்களையும் நம்ம என்ன பண்றோம், நம்புறோம். ஏன்னா நீதித்துறையில வந்து நமக்கு நீதி கிடைக்கும், நமக்கு சரியான நீதி கிடைக்கும்னு சொல்லி நம்ம நம்புறோம். அடுத்து டாக்டர்களை ஏன் நம்புறோம்னா, அவங்க கிட்ட நமக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அவங்க உயிரை காப்பாத்துற இது அந்த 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 ஒரு தாளந்து, அந்த ஒரு பாக்கியம் டாக்டர்ஸுக்கு இருக்கு. இதுதான் நம்ம என்ன செய்யறோம், இந்த விஷயங்களுக்காக நம்ம நீதித்துறையும் காவல்துறையும் நம்ம நம்பி இருக்கிறோம். காவல்துறையும் நீதிமன்றத்தையும் நம்பி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு ஏன் நமக்கு இப்படி ஒரு முரண்பாடான தீர்ப்பு வந்ததுன்னு நினைக்கும் போது கிறிஸ்தவ மக்களிடத்துல, சாமானிய மக்களிடத்துல ஒரு கேள்வி எழும்புது. அப்போ வசதி படைத்தவர்களுக்கும் பணம் படைத்தவர்களுக்கு தான் நீதியா? அப்ப சாதாரண ஏழைகளுக்கு நீதி கிடைக்காதா? அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களிடத்துல பரவலாக இன்னைக்கு பேசப்படுது. ஏன்னா இது ஒரு அவசர வழக்கு. அவசர வழக்குன்னா எப்படி விசாரிப்பாங்க? ஒரு முதலமைச்சர் கேஸு அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம், செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சியிலையும் பார்க்குறோம், ஒரு அவசர வழக்காக எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி. ஆனா இந்த அரசு நிலத்தை விற்பனை செய்த நபர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டாம் என்று இடைக்கால தடை விதித்தது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. இது நம்ம சாமானிய மக்கள்கிட்ட மட்டும் இல்லைங்க, இது அட்வொகேட்டு, நீதியரசர்களுடைய அட்வொகேட்டு அவங்க கிட்ட என்ன ஆகுதுன்னா ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. அப்போ நம்ம நீதி கேட்டு எங்கேயுமே போக முடியாதா? கடவுள் தான் வந்து நமக்கு நீதி செய்யணுமா? அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன பண்ண மனசுக்குள்ள வந்துடுது. இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு கேள்விக்குறியாதான் இது இருக்குது. அடுத்து பாருங்க, இந்த அரசு நிலத்தை விற்பனை செய்தது யாருன்னு சொன்னா, முன்னால் இருந்த பிஷப்பு, அவங்களுடைய கூட்டாளிகள், அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கு உடனே இருந்த அரசு துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. அப்போ ஆனா இன்னைக்கு பெர்னாண்டஸ் ரத்னராஜா மீது அந்த குற்றச்சாட்டுகளை வந்து அதிகமாக வைக்கிறாங்க. பெர்னாண்டஸ் ரத்னராஜா CSITA கம்பெனிக்குள்ள ஒரு போலி தேர்தல் மூலமாக, ஹூப்ளியில நடத்தின ஒரு போலி தேர்தல் மூலமாக ஜெனரல் செக்ரட்டரியா வர்றாரு. இவர் ஜெனரல் செக்ரட்டரியா வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா தென்னிந்திய திருச்சபை CSI ஆலயங்களில் முறைகேடுகளும் நிதி மோசடிகளும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் பெருகி கொண்டிருக்கிறது. இது இங்க மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, தமிழ்நாடு தமிழ்நாட்டிலிருந்து ஜாப்னா ஸ்ரீலங்கா டைசிஸ் வரைக்கும் என்ன பண்றாங்க, இந்த நெட்வொர்க் மாபியா கும்பல் பழுகி பெருகி இருக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த சாதாரணமா இருந்த பெர்னாண்டஸுக்கு இன்னைக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் எப்படி வந்தது? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மக்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா மீது பல்வேறு கொலை வழக்குகளும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் நிறைய இருக்குது. கருப்பு என்பவரை கொலை செய்த வழக்கும், அந்த கொலை வழக்கிலே தீவிரமா வெளியுலகத்துக்கு கொண்டு வந்த நபர்கள் மீது காவல்துறையை கொண்டு அடக்குமுறைகளை ஏவிவிட்ட சம்பவங்களும் இப்போது நாம் கேள்விப்படும் போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ எங்களுடைய நீதிக்காக நாங்கள் குரல் கொடுக்க கூடாதா? கேள்வி கேட்க கூடாதா? சாமானிய மனுஷனுக்கு வந்து கேள்வி கேட்க தவறா? இது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ என்னன்னா, இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா மீது பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, என்ஆர்ஐ அந்த கோட்டா, மெடிக்கல் காலேஜ் கோட்டாவை தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு முறைகேடாக பயன்படுத்தி என்ன பண்ண டாக்டர் ஆகியிருக்காரு. இதே போல கேரளாவில் டிடி பிரவீன் அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மகளுக்கு என்ஆர்ஐ கோட்டாவை பயன்படுத்தி முறைகேடு செய்திருக்கிறாரு. இது நம்முடைய அரசாங்கத்துக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியுது. ஆனா இன்னைக்கு தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு தெரிஞ்ச ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து உன்னிப்பா கவனிப்பாங்க. இவரை ஒரு பொறுப்புக்கு வராருன்னு சொன்னா அவங்களுடைய A to Z result, அவங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டும் முதலமைச்சருடைய பார்வைக்கு போயிருக்கும். அப்படி இருந்தும் இவ்வளவு ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு போய் ஒரு மோசம் போன நபரு, பல்லாயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்தவர், கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட நபரு, இப்படி முறைகேடுகளுக்கு CSI மாபியாக்களுக்கு ஒரு தலைவனாக வலம் வந்ததுதான் பெர்னாண்டஸ் ரத்னராஜா. இவருக்கு தமிழக அரசு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சிறுபான்மையினர் நிதி தலைவராக அவருக்கு ஒரு சிறுபான்மை நிதி தலைவராக தமிழக அரசு ஒரு பதவியை கொடுக்குது. தமிழக அரசோட வேலை அது கொடுத்துருக்கு. அப்படி கொடுக்கும்போது இன்னும் வந்து இப்படிப்பட்ட நபர்களுடைய தவறுகளை சுட்டி காண்பிக்க மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ இவர்கள் மேல் நம்ம கேள்வி கேட்டோம் என்றால் நமக்கு மேல் வழக்கு தொடுப்பார்கள், நம்மளை நசுக்குவார்கள். இவர்களோட இருக்கிற அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த சிறுபான்மை மக்களை சீரழிப்பார்கள் என்ற ஒரு கணிப்பு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. அன்பானவர்களே, கிறிஸ்துவ மக்களே, நாம் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறோம், எப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றுகிறார்கள். இந்த CSI mafia கும்பல் தென்னிந்திய திருச்சபையில இருக்கிற வலம் வருகிற தென்னிந்திய திருச்சபை நிர்வாகத்தை CSITA கம்பெனியை ஏமாற்றி இன்னைக்கு CSI என்ற போர்வையில் வலம் வரும் இந்த மாஃபியா கும்பல் நம்மளை எந்த அளவுக்கு ஏமாற்றுகிறார் என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா, அரசு நிலத்தை வித்திருக்கிறாங்க. அப்போ அரசு வந்து தானமாக கொடுத்த நிலத்தை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. இந்த பெரும் மோசடிக்கு வந்து என்ன பண்ணுவோம், தமிழக அரசு உடனே அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது நடவடிக்கை இன்னைக்கு எடுக்கல. இன்னைக்கு கோர்ட்டு தீர்ப்பு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி இருக்குது. அப்போ தைரியமாக என்ன பண்ணாங்க, இந்த மதுரை ராம்நாடு டைசில் நடந்த இந்த ரட்சணியபுரம் இந்த வழக்கை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, அரசு நிலங்களை விற்பனை செய்வதற்கு இது ஒரு ஏதுவாக இருக்கும். இதை சான்றா காமிப்பாங்க. இந்த வழக்கை சான்றா காமிச்சு அடுத்து நடக்கிற இந்த நில மோசடி, நில அபகரிப்பு, இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நீ நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு வருது. அப்போ இன்னும் இந்த வழக்கை மேற்கோள் காட்டி நிறைய பேர் தவறு செய்ய இது ஒரு வாய்ப்பா அமைந்துவிடும் என்பதை நாம நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா சிபிஐ வழக்கு பார்த்தீங்கன்னா 10/507/2021 போட்ட இந்த வழக்கு, சிஎஸ்ஐ நிர்வாகி மேல தொடுத்த இந்த வழக்கு இன்னைக்கு இப்போ உள்ள கேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 2424 477/2024 இந்த வழக்கு நம்பரு. இந்த வழக்குல வந்து பெர்னாண்டஸ் தப்பிப்பதற்காக முழு மூச்சாக செயல்படுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கடை ஜான்சன், மதுரை டைசிஸோட செக்ரட்டரி. இந்த பெயிண்ட் கடை ஜான்சன் மேல பல ஊழல் வழக்குகளும் பல்வேறு நிதி மோசடிகளும் இருக்குது. சமீபத்துல அவங்க வீடுகளில் ரெய்டு நடத்தி, இடி ரெய்டு நடத்தி லட்சக்கணக்கான பணம், கோடிக்கணக்கான பணங்களையும் 300, 400, 500 பவனுக்கு மேல நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக நாம் அதை பார்த்தோம். அப்போ இந்த மாஃபிய கும்பல் என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து கிறிஸ்தவ மக்களுக்கு, CSI மக்களுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அப்போ யாருமே கேட்கக்கூடாது.
யாருமே இவங்க மேல என்ன பண்ணுவாங்க, இவங்க என்ன அயோக்கித்தனம் அக்கிரமங்கள் பண்ணினாலும் யாரும் மக்கள், சாதாரண மக்கள் வெளியில வந்து கேட்கறதுக்கு இந்த வழக்கை பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பயம் உண்டாகும். அடுத்து என்ன பண்ண முடியும், எப்படி கேள்வி கேட்க முடியும்? அப்ப இவங்க துணிகரமாக என்ன செய்வாங்க, அடுத்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை பெருக்கிக் கொள்ளுவாங்க. ஏன்னா இன்னைக்கு பெர்னார்டு ரத்தினராஜா போலி தேர்தல் மூலமாக தான் இந்த ஜெனரல் செக்ரட்டரி போஸ்டிங் வந்தாரு. அப்போ ஜெனரல் போஸ்டிங்ல இருந்து இன்னைக்கு நம்ம நீதிமன்றம் அவரை நீக்கியாச்சு. நீதிமன்றம் நீக்கி பல்வேறு தரப்பிலும் குற்றச்சாட்டுக்கு ஆளாகனவரை யார் அலங்கரிக்கிறா? நம்முடைய தமிழக அரசு அலங்கரிக்குது, அவங்களுக்கு கௌரவப்படுத்துது. அப்போ இந்த பதவிகள்லாம் கௌரவப்படுத்துன்னு சொன்னா ஏன் வந்து நம்முடைய முதலமைச்சருக்கு இந்த சம்பவங்கள் நேரடியாக கொண்டு சேர்க்கப்படவில்லை? இதுக்கு இவர் வந்து சிறுபான்மையினர் அந்த நலவாரியத்துக்கு வந்து தலைவராக கொண்டு போனதற்கு முக்கிய தலைவர்கள்லாம் அதுல தொடர்பு இருக்கிறதாக நம்ம கேள்விப்படுறோம், சந்தேகப்படுறோம். ஏன்னா ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அல்போன்ஸ் மேல நமக்கு சந்தேகம் இருக்கிறது, திரு நமக்கு மாண்பு இனிகோ சகோதரர் இனிகோ அவர்கள் மேல நமக்கு சந்தேகம் இருக்கிறது. அது போல தொல் திருமாவளவன், நம்முடைய சிறுபான்மை தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மேல சந்தேகம் இருக்குது. எல்லாருமே சந்தேகத்தை உருவாக்கி இருக்காங்க. ஏன்னா ஒரு தலைவர்கிட்ட கேட்டா இன்னொரு தலைவர் சொல்றாங்க எனக்கு தெரியாது, இது அவர் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி கை காமிச்சு கொண்டு போறாங்க. அப்போ சாதாரண தென்னிந்திய திருச்சபையில் மக்கள் இப்படிப்பட்ட முறைகேடுகளை நீதிமன்றம் தட்டி கேட்காமல், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இப்படி ஒரு இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இதுல இன்னொரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீதியரசர்கள் கேட்டாங்களாமா சிபிஐ வழக்கறிஞரிடம், இந்த வழக்கில் உங்களுக்கு என்ன லாபம் என்று. இது எப்படி நீதிமன்றம் இந்த ஒரு கேள்வியை முன் வச்சாங்கன்னு தெரியல. அரசு நிலத்தை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க, ஏழைகளுக்கு கொடுக்கிற நிறுவனத்தை, இந்த ஸ்தாபனத்தை என்ன பண்ணிருக்காங்க, அதை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு தொண்டு நிறுவனத்துல பல மோசடிகள் நடந்திருக்குது. இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்து நீதியரசர்கள் அதுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருந்தாங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கலாம். நான் சிபிஐ அந்த அட்வொகேட்டுகளிடம் உங்களுக்கு இது என்ன லாபம் என்பதை கேட்கும்போது கனம் நீதிபதிகளோட கேட்ட கேள்வியால இன்னைக்கு வழக்கறிஞர்களே என்ன பண்ணாங்க, திக்குமுக்காடி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. அன்பானவர்களே, இந்த பெர்னாண்டஸ் ரத்தினராஜா என்கிற அந்த மாபியா கும்பல் தலைவன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளும் ஊழல் வழக்குகளும் இருக்கிறது. ஆனால் இவர்கள் இந்த சிஎஸ்ஐ இருக்கிற நிர்வாகிகள், சிஎஸ்ஐ இந்த மாபியா கும்பல் காப்பாற்றி வருகிறது என்பது நினைக்கும் போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது, மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. நீதியரசர்கள் நாங்கள் கேள்வி கேட்பதெல்லாம் நாங்கள் கேள்வி இல்லை, நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம். இந்த வழக்கை தீர விசாரித்து மேல் நடவடிக்கைக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும்.
இதில் தவறு நடந்திருக்கிறது, அரசாங்கத்தை ஏமாற்றி இருக்கிறார்கள். மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்ட இந்த வழக்கில் நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் அளிக்க வேண்டுமாய் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா மீது உள்ள அலிகேஷன் நிறைய இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சாதாரணமா ஒண்ணுமே இல்லாம இருந்த ஒரு நபருக்கு, தனி நபருக்கு இன்னைக்கு எப்படி ஆயிரக்கணக்கான கோடிகள் சொத்துக்கள் இன்னைக்கு வந்திருக்குங்கிறது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம்தான். ஏன்னா இந்த ரிட் ஃபைல் பண்ணி இந்த நீதியரசர்கள் இன்னைக்கு ஒரு சடனா இன்னைக்கு வந்து ஒரு தடை உத்தரவு போட்டது வந்து சிபிஐ விசாரிக்க கூடாது, தடை உத்தரவு போட்டதுல வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்புக்கு வந்து ஒரு கோரிக்கை, ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய இந்த வழக்கின் வாதத்தை நீங்க என்ன பண்ணலாம், ஒரு மனுவாக எழுதி நீங்க என்ன பண்ணலாம், அடுத்த வாய்தால கேட்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்து அந்த வழக்கை நிறுத்தி இருக்கலாம். எதுவுமே இல்லை. எதிர்த்தரப்புக்கு அந்த ஒரு வாய்ப்பு அங்க என்ன பண்ணல, கொடுக்கப்படலை. அப்படிங்கும்போது இது பல்வேறு கேள்விக்குறிகளையும் குற்றச்சாட்டுகளையும் இது முன்வைக்கிறது. அப்போ இந்த நீதி நமக்கு எங்கே கிடைக்கும்? இந்த நீதி நமக்கு எங்கே கிடைக்கும்? குற்றவாளிகள் எப்படி தண்டிக்கப்படுவார்கள்? இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா எதிர்த்தரப்பு இருப்பாங்க இல்லையா, அந்த எதிர்த்தரப்புக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், நீங்க ஒரு அதுக்கு விளக்கம் கேட்டிருக்கலாம். ஆனா எதுவுமே இல்லாம எதிர்த்தரப்புக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம இம்மிடியட்டியா சடனா என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு உத்தரவு பிறப்பித்தது மிகுந்த ஒரு கிறிஸ்தவ மக்களிடம் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனாலும் மீண்டும் கிறிஸ்தவ சீர்திருத்த மக்கள் நல இயக்கம் வந்து போராடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நிறைய இடங்களில் விசாரித்தோம். விசாரிக்கும் போது இதுக்கு இந்த குற்றவாளிகளை இன்னைக்கு அரசாக இருந்தாலும் சரி, நீதியரசர்களாக இருந்தாலும் சரி, தவற அவங்கள பாதுகாத்து வந்தாங்கன்னு சொன்னா வரும் நாட்களில், வரும் காலங்களில் அரசு நிலங்களையும் அரசு பொருட்களையும் அரசு சார்ந்த துறைகளையும் இந்த மாபியா கும்பல் விற்பனை செய்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த மதுரை ரட்சணியபுரம் நீதி அந்த வழக்கில் மீண்டும் மேல்முறையீடு செய்யப்படும். மேல்முறையீடு செய்யப்பட்டு இதற்குண்டான, ஏன்னா இந்த ரெண்டு அமர்வு பெஞ்சில் வந்து இது தவறான ஒரு விஷயத்த மக்களுக்கு இது போய் சேர்ந்துடக்கூடாது, இதோட உண்மைத்தன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இதோட உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வரணும். அதற்கான சட்ட போராட்டங்களை கிறிஸ்தவ மக்கள் இயக்கம் அது நடத்தும் என்பதை அதன் தலைவர் தேவசகாயம் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க.
அன்பானவர்களே, இந்த சிஎஸ்ஐ நம்முடைய தென்னிந்திய திருச்சபை CSITA company ஏமாற்றி எவ்வளவு மோசடிகளை செய்கிறார்கள் என்பதை எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.